ஒரு பொண்ணு தன்னோட வீட்ல இருந்து வெளில வர்றா. அப்போ அவளுக்கு முன்னாடி ஃப்ரீ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்ணாடி இருக்கு. இலவசமா இருக்க கண்ணாடி தானே நம்ம வீட்டுக்கு கொண்டு போய் வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு அந்த கண்ணாடியை வீட்டுக்கு கொண்டு போய் வைக்கிறா. இவளோட முகம் அவ்வளவு சூப்பரா அந்த ஒரு கண்ணாடியில தெரிய ஆரம்பிக்குது. உடனே ஒரு சீப் எடுத்து அந்த கண்ணாடியை பார்த்துக்கிட்டே வந்து தலை வாரிட்டு இருக்கா. ஆனா ரொம்ப அமானுஷமா அவ சிரிக்கிறத நிப்பாட்டாலே இல்ல. அதே மாதிரி அந்த கண்ணாடியை பாக்குறதையும் அவ நிப்பாட்டாலே இல்ல. அவங்க அம்மாவை ஃபோன் பண்ணி பாக்குறாங்க, மெசேஜ் பண்ணி பாக்குறாங்க, என்னதான் பண்ணாலும் தன்னோட பொண்ணு ரெஸ்பான்ஸ் பண்றாலே இல்ல. உடனே அந்த பொண்ணோட வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்து என்னாச்சு அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ அவ கண்ணாடியை பார்த்துட்டு சிரிச்சுக்கிட்டே தலை வாரிட்டு இருக்கா. உடனே இவங்களும் அந்த கண்ணாடியை மறைச்சிடுறாங்க. அவ அப்படியே நார்மல் ஆயிடுறா. நார்மல் ஆனதுக்கு அப்புறமா உனக்கு என்னாச்சு, ஏன் இப்படி எல்லாம் நடந்துட்டு இருக்க, என்ன ஏன் இக்னோர் பண்ற அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா அந்த பொண்ணுக்கு என்ன நடந்தது அப்படின்றதே தெரியல. கொஞ்ச நேரத்துல அந்த பொண்ணோட அம்மா போத்தி விட்டு இருந்த அந்த பிளாங்கெட் கீழே விழுந்து அந்த கண்ணாடி இவங்க ரெண்டு பேருக்கு முன்னாடி வந்து தெரிய ஆரம்பிக்குது. ரெண்டு பேருமே அந்த கண்ணாடியை பாக்குறாங்க. இவ்வளவு அழகா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே அந்த கண்ணாடியை பார்த்து அப்படியே அழகா ரசிச்சிட்டு இருக்காங்க. ஒரு வாரத்துக்கு அப்புறம் காட்டுறாங்க, அந்த அம்மாவும் பொண்ணுமே கண்ணாடியை பார்த்த வர இறந்து போயிருக்காங்க. அப்படியே don't look at mirror அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஷார்ட் ஃபிலிமே வந்து முடிக்கிறாங்க.